Hi guys, good afternoon. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா மஷ்ரூம் கிரேவி தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் தான் இங்கே நான் வச்சுருக்கேன். ரொம்ப சிம்பிளாக நம்ம செய்ய போகிறோம். இது வந்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், மட்டன் மசாலா, இஞ்சி பூண்டு, தேங்காய் கசகசா போட்டு வச்சுருக்கேன். இதை நம்ம ஓட்ட போகிறோம், அவ்வளோதான். இதில் பார்த்தீங்கன்னா நெய் ஆட் பண்ணியிருக்கேன், நல்லா எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போது இந்த நெய் வந்து பார்த்திங்கன்னா கிராமத்துலேருந்து கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்தது. இங்கே கடையில் வாங்கின நெய் கிடையாது. இந்த நெய்யோட கலர் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இது ஒரிஜினல் அப்படின்னு சொல்லிட்டு. சரி வாங்க எப்படி இப்போ செய்யலான்னு சொல்லிட்டு பார்த்தலாம். எண்ணெய் காஞ்சிச்சு, வெங்காயம் போட்டுடலாம். இந்த அளவுக்கு வெங்காயம் வச்சு இப்போ பச்சை மிளகா, வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிச்சு. இப்போ தக்காளி போட்டு வதக்கிடலாம். கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இதில் வந்து இஞ்சி பூண்டு ஸ்பூன், ஒரே ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். இது மிக்ஸ் பண்ணிடலாம். தக்காளி வெங்காயம் நல்லா மசிஞ்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மட்டன் மசாலா போட போகிறோம். இது நான் வீட்டில் அரைச்சது, வேறு எந்த மிளகாத்தூளுமே போடல, வெறும் மட்டன் மசாலா தான். வெஜ்ஜின்ற ஒரு ஃபீல் வரக்கூடாதுன்றதுக்காக தான் இது, ஓகேங்களா. நான் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா ஸ்மெல் போகிற அளவுக்கு வதங்கிச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இப்போ நம்ம இதில் வந்து அரைச்சி வச்ச தேங்காய் ஊற்றிடலாம். தேங்காய் ஊற்றி வச்சு இப்போ நல்லா இதை நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி தேங்காய் ஒரு கொதி வரட்டும், அப்புறம் நம்ம மஷ்ரூம் போடலாம், சரிங்களா. ஏன்னா இப்போ குழம்பு நமக்கு நிறைய வேணுன்றதுனால இந்த தேங்காய் நான் போட்டிருக்கேன். ஏன்னா இப்போ நான் வெறும் புலாவ் பண்ண போகிறேன். அந்த புலாவும் அதேமாதிரி நைட்டுக்கு டிஃபனுக்கும் சேர்த்து பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக தான், ஓகேங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் நல்லா வந்து கொதிச்சிச்சு, மசாலாவும் தேங்காய் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து காளான் போட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் உப்பு பார்த்துட்டு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது. அப்படியே வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரே ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க கலருக்காக. அவ்வளோதான் கைஸ். இப்போ இது எல்லாமே கூட்டி விட்டுட்டேன். இது கொஞ்சம் வந்து கொதி வரட்டும். மஷ்ரூம் வெந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம், ஓகேங்களா. வாங்க அப்புறமா வந்து பார்க்கலாம். இந்த அளவுக்கு கொதிச்சிச்சு பாருங்கள். தண்ணி நம்ம கடாய் ஃபுல்லாக வச்சுருந்தோம், இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டிப்பாக தான் வந்திருக்கு. ஒரு சிலர் நல்லா குழம்பு கொஞ்சம் நல்லா தலை தலைன்னு போட்டு சாப்பிட்ணுன்றவங்க இந்த ஸ்டேஜில் இறக்கிக்கோங்க. நாங்கள் இன்னும் கொஞ்சம் இதை இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் இன்னும் கொஞ்சம் நான் ட்ரை ஆக்க போகிறேன், ஓகேங்களா. மஷ்ரூம் மஷ்ரூம்லாம் பார்த்தீங்கன்னா வெந்துடுச்சு பாருங்கள், அதெல்லாம் வெந்துடுச்சு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இதை கிளறது யார் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் தான். அவர் தான் உப்புலாம் டேஸ்டெல்லாம் எப்படி இருக்குன்னு எனக்கு பார்த்து சொல்லுவார்.
அவ்வளோதான் பாருங்கள், நல்லா கெட்டியாகிடுச்சு, முடிஞ்சிடுச்சு. அவ்வளோதான் காய்ஸ், முடிஞ்சிடுச்சு. கொத்தமல்லி மேலே தூவிட்டேன், அவ்வளோதான். இப்போ இது சாதத்துக்கு கரெக்டாக இருக்கும் போட்டு சாப்பிட. இல்லை டிஃபன் ஏதாச்சும் பண்ணாலும் நம்ம அதோட போட்டும் சாப்பிட்லாம். பாருங்கள் எப்படி இருக்கு, பார்க்கும்போதே நாக்கில் எச்சல் வருதுல. ஓகே காய்ஸ், புலாவும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி உதிரி உதிரியாக இருக்குது, குக்கரில் செஞ்ச மாதிரியே இல்லை. ஓகே காய்ஸ்,
அவ்வளோதான் கைஸ், சாதம் ரெடி ஆயிடுச்சு. என் பொண்ணுக்கு இப்போ நான் இதை கொடுக்க போகிறேன். ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்ஸுமே எங்களுக்கான அடுத்த படிக்கான ஒரு ஊதுகோலாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக எல்லாருமே லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், பாய்.